தாய் போற்றி. ஏவி இடர்படல் இடைப்பட்டு இழைக்கின்றேனே இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி கூவி அமர் உலகனைத்தும் உருவிப் போக குறியில் அருகுணத்தார் ஆண்டு கொண்டார் போலும் தாவி முதல் நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோபியொடு குமரி வர் தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்து எம் கூத்தனாரே. ஒன்றாய் உலகனைத்தும் ஆனார்தாமே ஊழிதோர் ஊழி உயர்ந்தார்தாமே நின்றாகி எங்கும் நிமிர்ந்தார்தாமே நீர் தீ வழி ஆகாசம் ஆனார்தாமே கொன்றாடும் கூற்றை உதைத்தார்தாமே கோலப்பழனம் உடையார்தாமே சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே திரு ஆலங்காடு உறையும் செல்வர்தாமே. மண்ணோடு தூபம் மலர்ந்தறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் நலம்புரிந்த முல்லை மறந்தறியேன் எல்லாமும் எல்லாமே மறந்தறியேன்.
அம்மா
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, ஓம் பதினான்காய் மிதந்தாய் போற்றி, திரிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மறைந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. ஓம் ஈசானமூர்த்தியை போற்றி. ஓம் தத்புருஷ உத்தவாய நம. ஓம் அகோரமுகாய நம. ஓம் வாமதேவ நம. ஓம் சத்யோஜாத மூர்த்தியே நம. ஓம் உதயாய நம. ஓம் சிரசே நம. ஓம் சிதாய நம. ஓம் கவசாய நம. ஓம்
ஐயா, இந்த நூல் இருக்குல்ல, இந்த நூல் அத்தைக்கு இந்த இருக்கு அந்த
யாருங்க? சரி, இப்போ வந்து நம்ம திருமஞ்சன பொடி.
திருச்சிற்றம்பலம்.
ம்
பாடுங்கம்மா. தென்னாடுடைய சிவனே போற்றி, உம் இறைவா
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எங்கம்மா இன்னொரு சங்கம் காணா?
போற்றி.
பெரிய சங்கு.
வச்சு வாங்கிக்க.
அடுத்து
கொண்டு அங்கே வச்சுட்டேன்.
ஆ படிங்க.
ஆ படிங்கம்மா.
புலியர்கோன் படிங்க. திருச்சிற்றம்பலம். புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
திருத்தாள் போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பெற்றால் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில்லா சிவமாம் தெய்வத்தின் நான்மறை சீர்திருவாரம் திருவாசகமும் இணையே.
பிடியதன்
பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு கணதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே.
முதல் திருமுறை ஒன்றாம் திருமுறை.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலராள் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
ம், ஐயா ரெண்டாம் திருமுறை படிங்க.
அந்த பாட்டை சொல்லுங்க.
மந்திரமாவது படிங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
மூன்றாம் திருமுறை காதலாக்கி.
துஞ்சலும் துஞ்சல் நாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைவின்னாள் தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூத்து அஞ்சு உதைத்தன அஞ்செழுத்துமே.
நான்கு.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே.
ம் ஐந்தாம் திருமுறை.
பணக்கை மும்மதம் வேலம் உரித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன் அனைத்தும் வேடமாய் அம்பல கூத்தனை சினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ மறந்துய்வனோ மறந்துய்வனோ.
தாண்டகத்துல படிங்க ஆறாம் திருமுறை போற்றி திருத்தாண்டகம்.
ஊதுங்க, என்ன சங்கு சத்தத்தை காணா.
சங்கா சங்கு நீங்க வந்தாத்த நீங்க போய் உட்காந்துருக்கீங்க.
ஊதுங்கப்பா, எப்போ வேணாலும் ஊது.
எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி.
அவங்க படிச்சு அவங்க பாடி முடிய ஊதணும். நம்ம ட்ரைனிங் எப்படிங்க? தம்பி ஜல்தி கண்ணை ஓப்பன் பண்ணுவாப்பா.
எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் மழுவாட்படையாய் போற்றி, கொல்லும் கூத்தொன்றை உரைத்தாய் போற்றி,
அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல அப்பப்ப.
அல்லாதோர் காட்சிக்கரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் வியனரவம் எய்தாய் போற்றி, வீரட்டங்காதல் விமலா போற்றி.
நம்ம பாடி முடிச்சுட்டு அபிஷேகம் பண்ணும்போது பாடி முடிச்சுட்டு அபிஷேகம் பண்ணுவாங்களா அப்ப
போற்றி முழுசா படிச்சிடவா?
ஜல்லி ஓப்பன் பண்ணும்போது சொல்லுமா.
ஏம்மா முழுசா படிச்சிருவா?
ம் ஆ போற்றி திருத்தாண்டகம் படிங்க.
ஆ?
பாட்டுக்கும் மாட்டுக்கும் பண்பாய் போற்றி. பல்லூலியாய் படைத்தாய் போற்றி. ஓட்டகத்தே ஊனாய் உகந்தாய் போற்றி. உள்குவார் உள்ளத்து உறைவாய் போற்றி. காட்டகத்தே ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி.
விடுங்க.
கார்மேக மன்னமிடற்றாய் போற்றி. ஆட்டுவதோர் நாகம் அசைத்தாய் போற்றி. அலைகடில வீரட்டத்தாழ்வாய் போற்றி. முல்லையங்கண்ணி முடியாய் போற்றி. முழு நீரு பூசிய மூர்த்தி போற்றி. எல்லை நிறைந்த குணத்தாய் போற்றி. ஏழ் நரம்பின் ஓசை படைத்தாய் போற்றி.
என்ன பிரபு?
தில்லை சிறைத்தலையில் ஊனா போற்றி.
என்ன கூப்பிடு பிரபு.
சென்றடைந்தார் தீவினைகள் தீர்ப்பாய் போற்றி.
நீ மண்டபத்துக்கிட்ட கூப்பிடு.
தில்லை சிற்றம்பலமேயாய் போற்றி. திருவீராட்டானந்தம் செல்வா போற்றி. சாம்பர் அகலா தணிந்தாய் போற்றி. தவநெறிகள் சாதித்து நின்றாய் போற்றி. கூம்பி தொழுவார்தம் குற்ற கூம்பி தொழுவார்தம் குற்றேவலை குலை கொண்டிருக்கும் குலகா போற்றி. பாம்பும் மதியும் புனலும் தம்மிற் பகை தீர்த்துடன் வைத்த பண்பா போற்றி. ஆம்பல் மலர் கொண்டு அணிந்தாய் போற்றி. அலைகளில வீரட்டத்தாழ்வாய் போற்றி. நீரேறி நீளமிழற்றாய் போற்றி. நிழல் திகழும் வெண்மழு வைத்தாய் போற்றி. ஊரேறு உமை ஒருமார் கொண்டாய் போற்றி. கோடரவம் மாட்டுக்குலகா போற்றி. ஆரேறு சென்னி உடையாய் போற்றி. அடியார் கட்டாரமுது ஆனாய் போற்றி. ஏரேரே என்றும் முகப்பாய் போற்றி. இருங்கடில வீரட்டத்தை எந்தாய் போற்றி. பாடுவார் பாடல் உகப்பாய் போற்றி. வளையாற்று பட்டி சுரத்தாய் போற்றி. வீடுவார் வீடருள வல்லாய் போற்றி. வேலத்துரி ஒருவ போர்த்தாய் போற்றி. நாடுவார் நாடற்கரியாய் போற்றி. நாகம் மலைக்கசைத்த நங்கா போற்றி. ஆடுமாறனைந்து முகப்பாய் போற்றி. அலைகளில வீ
அருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்ன என் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்றறிவுண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற்பழனத்தடி ஆரூரானை மறக்களும் மாமே.
தாத்தா இளநீ வச்சு தரீங்களா? தாத்தா சங்க வச்சுட்டு போய் சங்க வச்சு அரிசி வாங்கிட்டு வந்து நீ உட்காரு வச்சு ஏய் சங்க வச்சு
படிங்க. ஏழாம் திருமுறையில் வர பாட்டு படிங்க.
கேட்டா கேட்டா ஏழாம் படிக்கவா?
இல்லை ஆறாம் திருமுறையில் கூட போற்றி திருத்தாண்டகம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
ம்.
இல்லாம இப்படி உட்காந்தா கால் வலி.
சரி, சரியா போகுது. சாமி கும்பிட்றோம்ல, அதுல சரியா போகுது. சரியா சொல்லிட்டீங்களா?
இந்த ருக்மிணி முன்னாடி மட்டும்தான்டா உட்காரணும்னு சொல்லியாங்க.
சரிப்பா சரிப்பா சரிப்பா. இதெல்லாம் அந்த முறையில் எத்தனை ஏமாற்றை படிக்கிறேன். இத்தனை யாமாற்றை அறிந்திலேனெம்பெருமான் பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம் முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. ஆவியை போகாமே தவித்தென்னையாட்கொண்டாய் வாவியில் கயல்பாய குளத்திடை மடைதோறும் காவியும் குவலேயும் கமல செங்கல் நீரும் மேவிய குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே.
அம்மி தண்ணி குடி.
பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணிகளைவார் ஓடு நன்கலனாக உன் பழி குழல்வானே காடு நல்லிடமாக கடுவிரல் நடமாடும் வேடனை குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. வெப்போடு வினியெல்லாம் தவித்தென்னையாட்கொண்டாய் ஒப்புடை ஒளி நீலம் ஓங்கிய மலர் பொய்கை அப்படி அழகாக அணி நடை மடவண்ணம் மெய்ப்படு குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. வரும் பழிவாராமே தவித்தென்னையாட்கொண்டாய் சுரும்பிடை மலர் கொன்றை துண்ணவே நீற்றானே அரும்புடை மலர் பொய்கை
தள்ளிக்க.
அல்லியும் மல்லிகையும் விரும்பிய குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. பன்னிடை தமிழ் ஒப்பாய் பழத்தினில் சுவை ஒப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கடுவிரற் சுடரொப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே. விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. போந்தனை தரியாமே நமன் தமர் புகுந்தன்னை நோந்தனை செய்தாலும் நுண்ணலதறியே நான் சாந்தனை வருமேலும் தவித்தன்னை ஆட்கொண்ட வேந்தனை குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே.
மேலே இருக்காங்க.
மலக்கில் நின்னடியார்கள் மனத்தில்
ஸ்டார்ட்டா?
படுவிப்பாய் உனக்கேயார் பலரையும் பணியாமே. தொடுவிப்பாய் துகிலோடு பொன் தோளிடும் உழல்வானை கெடுவிப்பாய் அல்லாதோ கேடில்லா பொன்னடிக்கே விடுவிப்பாய் குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. வளங்கனில் பொழில் மல்கு வயலணிந்தழகாய விளங்கொளி குருகாவூர் வெள்ளடை உறைவானே. இளங்கிளையாரூரன் வனப்பகையவலப்பன் உளங்குளிர் தமிழ்.
இருக்கு.
அவசியம் பார்த்துக்கோங்க.
என்ன வரலையா? சட்டி முடிஞ்சுங்களா?
ஆ, இப்போதான் எடுக்க போகிறாங்க.
என்ன படிக்கிறீங்க? தாண்டவமே படிக்கிறீங்களா ஐயா? அந்த சிவபுராணம் படிங்க. ஆனால் அலங்காரம் ப பண்ணுற வரைக்கும் கொஞ்ச நேரம் கூட படிங்க.
என்ன
படிங்கம்மா, படிங்கம்மா.
ஆறே பிடிக்கவா?
ஆ,
ம் தாண்டகம் படிங்க. இல்லைன்னா ஏ எட்டாம் திருமுறை படிங்க, சிவபுராணம் படிங்க.
என்ன படிக்க போகிறாங்க?
ம்
சிவபுராணம் படிச்சிடவா?
ம் ஆஃப் பண்ணிடுவோம். இனி வந்து ஓடிக்கிட்டா இருக்கு.
இப்போ
ஆமாம். உள்ளம் பாலிக்குமே என்னம் பாலிக்கும் மாதகண்டில் துறை இளம்பாலிக்குமோ இப்பிறவியே. ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிது முனையானை சித்திப்பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலால் உமை நங்கை எங்கும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பனைமானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
ஆ, தண்ணி கொடுப்பா, கண்ணு.
ம் போற்றி. பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. ஓம் ஈசான மூர்த்தியே நம. ஓம் தத்புருஷ வக்ரதாய நம. ஓம் அகோர ஹிருதயாய நம. ஓம் வாமதேவ குருவாய நம. ஓம் சத்யோஜாதமூர்த்தியே நம. ஓம் ஹிருதயாய நம. ஓம் சிரசே நம. ஓம் சிகாயை நம. ஓம் கவசாய நம. ஓம் நேத்ரப்யோ நம. ஓம் அஸ்திராய நம. போற்றி சொல்றீங்களா? கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்கட்காரமுதம் ஆனாய் போற்றி, அல்லல் அறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பால் இல்லை, பால் இல்லை சார், சார் பால் இல்லை.
அங்கமளி கடலஞ்சம் உண்டாய் போற்றி, மதயானை ஈருருவை போர்த்தாய் போற்றி, கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி, கொல்புலித்தோல் ஆடை கொலகா போற்றி, அங்கனனே அமரர்கள் தம் இறைவா போற்றி, ஆலமர நீழல் அறம் சொன்னாய் போற்றி, செங்கனக தனிக்குன்றே சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. மலையான் மடந்தை மணாளா போற்றி, மலருடையாய் நின்பாதம் போற்றி போற்றி, நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி, நெற்றி மேல் ஒற்றைக்கண் உடையாய் போற்றி, நிலையார்ந்த மூவிலை மேல் ஏந்தி போற்றி, ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் ஆனாய் போற்றி, சிலையால் என்றெழுத்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
நடந்து போதும். வாங்க நடராஜன், ராஜ்பவன் வாங்க. ஆ.
பொன்னியனும் மெனியனே போற்றி போற்றி, பூதப்படையுடையாய் போற்றி போற்றி, மன்னிய சீர் மறை நான்கும் ஆனாய் போற்றி, மரியேந்து கையானே போற்றி போற்றி, உண்ணும் அவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி, உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி, சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. சங்கரனே நின்பாதம் போற்றி போற்றி, சதாசிவனே நின்பாதம் போற்றி போற்றி, கொங்கரவா நின்பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின்பாதம் போற்றி போற்றி, அங்கமல தயனோடு மாலும் காணா அழல் உருவா நின்பாதம் போற்றி போற்றி, செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. செம்பொனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி. எந்தை அடி போற்றி. தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீராரும் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. அறாத இன்பம் அருளும் மலை போற்றி.
பண்ணினிசையாய்
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நின்றாய் போற்றி. பாடி பாடுவாரும் அருட்பா போற்றி.
எந்திரிச்சு படிங்க பஞ்சபுராணம்.
என் சொல்லாமை போற்றி. என் சிந்தை நீங்கா
வாங்க
அம்மா படிக்கிறேன், வாங்கம்மா.
இறைவா போற்றி.
வந்து ப படிங்க.
இல்லை, வாங்க வாங்க வாங்க.
ம் முன்னாடி வந்து படிக்கணும்.
அம்மா நல்லா படிக்கிறாங்க.
எந்திரிச்சு வந்து நின்று படிங்க.
அந்த
தேவாரம் பாடவா? ஆமாம், தேவாரம் பாடுங்க. எந்திரிச்சு அம்மாச்சி பாடுறதெல்லாம் எடு.
திருச்சிற்றம்பலம்.
எந்திரி.
மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேனே.
தூக்கி எடுத்து தூக்கி அம்மா வா, அம்மா பார்க்குற மாதிரி அவ்வளோ.
யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
ஐயா திருவாசகம், திருவாசகம் படிங்க. வாங்க, இப்படி நில்லுங்க.
திருவாசகத்துல ஒரு பாட்டு பாடுங்கன்றாங்க.
அம்மா நல்லா படி.
வாங்க. என்னாலும் தேவர்க்கும்
கண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் களிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவாள் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய் பாடுதுங்கான் அம்மானாய் பாடுதுங்கான் அம்மானாய்.
திருவிசைப்பா. ஆ படிங்க.
கற்றவர்கள் உண்ணும் கற்றவர்கள் உண்ணும் கற்பகனியை கரையில்லா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவனை கண்டு கண்டு என் உள்ளம் குளிர கண் குளிர்ந்தனவே.
ஆளுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு உருதுமே. சிற்றம்பலம் பெரிய புராணம்.
ஐந்து பேர்
ஆ ஐந்து பேர் அறிவும்
ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணமொரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக இந்து வாழ் சடையானாடும் ஆனந்த ஆனந்த கூத்து தில்லையில் தனிப்பெரும் கூத்தின்
கரணங்கள் நான்கு சிந்தையே பாட்ட பாடணும்.
வந்த பேரில் இன்ப வெள்ளத்து திளைத்து மாறில்லா மகிழ்ச்சியால் மலர்ந்தனே.
அபிராமி அந்தாதி.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே.
சும்மா உட்காருப்பா. ஆ?
திருப்புகழ்.
சந்ததம் வந்த தொடராலே சந்ததம் வந்த தொடராலே கண்களும் துஞ்சி திரியாதே கந்தனென்றுன்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டின்புற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கின் சிவபாலா செந்திலங்கண்டின் கதிர்வேலா தென்பரங்குன்றின் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருந்தோள் வாழ்க, வெறுகை பூசை தனிவேல் வாழ்க, முருகனும் அருள்குணம் வாழ்க, வேல் மதி வாழ்க, யானை முகத்து வாழ்க, மாலிலா வள்ளி வாழ்க, வாழி சீர் அடியாரெல்லாம்.
தருகை பூசை தனிவேல் வாழ்க, முருகன் வேல் வாழ்க, யானை முகத்து வாழ்க, மாலில்லா வள்ளி வாழ்க, வாழி சீரடியாரெல்லாம்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி.
ஜோதி கருணையே புத கோலம்
சரி வாங்க. வாங்க வாங்க.
ஆனா இன்னும் ரெண்டு பிள்ளைகள குட்டிகளை இன்னும் ரெண்டு பேர் எங்கே போயிட்டாங்க?
போயிட்டாங்க.
போயிட்டாங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கே போயிட்டாங்களா?
அவங்க தான் கிரிக்கெட் பண்றாங்க, போயிட்டாங்க.
அப்படியா?